மக்களே, வெளியில் அஞ்சாறு மழை பெஞ்சிச்சு, உடனே பூச்சியாக பறக்குது. நீங்களாம் ஏதாவது பூச்சி வச்சு விளையாண்டுருக்குறீங்களா? ஆ,
மீச பூச்சி இருக்குதுல்ல, மீச பூச்சி.
மீச பூச்சா?
அந்த பூச்சி எடுத்து ஒரு நாலு ஆட்டம் ஆட்டினா தான் நிம்மதியா இருக்கும். அப்புறம் தூக்கி வீசிடுவேன்.
நீ என்ன பூச்சி வச்சு விளையாடுவ?
நாங்கக்கா பொன் வண்டு.
பொன்வண்டா? ஆ
பொன் வண்டு கூட மரத்துல இருக்கும்.
ஆ,
கீழே வந்து இந்த தோட்டத்துக்குள்ள காட்டுக்குள்ள எல்லாம் பாத்தீங்கன்னா சிகப்பு கலர்ல வெல்வெட் பூச்சி இருக்கும்.
வெல்வெட் பூச்சி. ஆமாம், ஆ, அது வச்சு விளையாடுவீங்களா?
பாப்பாத்தி பாப்பாத்தி புடிச்சு கையில இப்படி புடிச்சு வச்சு விளையாடுவோம்.
சூப்பராக இருக்கும்ல. நாங்களாம் பொன்வண்டு. நீங்கள் என்ன பூச்சி வச்சு விளையாடுவீங்க?
பூச்சி வச்சுன்னா நாங்கள் வீட்டுக்கு பின்னாடி சின்ன சின்ன குழியில குள்ள பூச்சிம்போம்.
ஆ
அதை ஊதுனா, ஆனால் இப்போ இல்லை, சின்ன வயசுல, இப்பெல்லாம் இல்லை, சின்ன வயசுல
ஆ, குழி குழியாக இருக்கும். அந்த குழிக்குள்ளே பின்னாடியே போகும் அந்த பூச்சி.
பின்னாடியே போகும். அதை ஊதி கண்ணு பூரா மண்ணு விழுந்துரும்.
ஆமாம், அடி வாங்குவாங்க.
எங்கள் அம்மா அடிக்குவாங்க. ஆமாம், அப்புறம் இப்போ
நீங்கள் என்ன பூச்சி பிடிச்சி விளையாடுவீங்க?
நாங்க பட்டர்ஃப்ளை தான் பிடிச்சி
ஸ்னேக்கு
பட்டர்ஃப்ளை விளையாடுவீங்க. தும்பி, தும்பி பூச்சி.
கலர் கலரா இருக்கிறதெல்லாம் பிடிச்சி அழகு பார்ப்போம்.
ஆ ஆ, கலர் கலராக இருக்கும், அழகாக இருக்கும்ல. மழை வந்துட்டு பூச்சி வந்துடும்.
நிறைய கலர்ல வரும். யார் அதிகமான கலர் சேர்த்து வைக்கிறாங்க
ஆ, சேர்த்து வைக்கிறாங்கன்னு நிறையா பிடிச்சி சேர்த்து வைப்பீங்க. இருங்க, அவங்கள போய் கேட்கலாம். நீங்கள் என்ன பூச்சி பிடிச்சி விளையாடுவீங்க குழந்தையில, சின்ன பிள்ளையில?
விளையாட மாட்டேன், கையில நசுக்கி வீசிடுவேன்.
நசுக்கிருவியா பூச்சியெல்லாம்?
இல்ல இல்ல, நான் மின்மினி பூச்சி தான் பிடிப்பேன்.
மின்மினி பூச்சியா? கொன்றுவியோ பிடிச்சி?
இல்ல இல்ல, பாட்டிலுக்குள்ள போட்டு அடைச்சு வச்சு
பாட்டிலில் போட்டுருவீங்க.
லைட் எல்லாம் ஆஃப் பண்ணிட்டு அப்புறம் பார்த்தா வீடே வெளி.
ஆ, சூப்பராக இருக்கும். நீங்கள் மேடம், நீங்களாம் பட்டாம்பூச்சியா?
பட்டாம்பூச்சி தாக்கா.
அந்த தும்பிம்பாங்களா, அது பிடிக்க மாட்டேன். நான்லாம் அதுதான் பிடிச்சி விளையாடுவேன்.
எனக்கு பட்டாம்பூச்சி ரொம்ப பிடிக்கும்.
கலர் கலராக அது வாட்டின செடியில் உட்காந்துட்டு மெதுவாக போய் பிடிச்சி
எனக்கு பட்டர்ஃப்ளை சாங் மாதிரி பட்டாம்பூச்சி ரொம்ப பிடிக்கும்.
பிடிக்கும். அதை பிடிச்சி விளையாடுவீங்களா? ரெண்டே ரெண்டு மழை துளி வந்துச்சுங்க மக்களே, ஒரே பூச்சி பறக்குது கம்பெனிக்குள்ளே.
போகும் பறக்கும்.
அதனால தான் கேட்டேன் யார் யார் என்ன பூச்சி பிடிச்சி விளையாடுவாங்க, சின்ன வயசு ஞாபகம்.